ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு குழம்பு செய்ய போகிறேன். ரொம்ப நாளாச்சு நான் அந்த குழம்பு செஞ்சு. அது என்ன பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்ருப்பீங்க, கடலைப்பருப்பு போட்டு உருண்டை குழம்பு வைக்க போகிறேன். ஸோ அதுக்கு தான் அதுக்கு உண்டான ரெண்டு பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் பாருங்கள், இஞ்சி, பச்சை மிளகாய், பூண்டு, சோம்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு ஒரு கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து இந்த வடை மாவில் போடணும். ஐ மீன் சாரி, உண்டையில் இது வந்து உருண்டை பிடிக்கணும். இது வடை மாவு தான் ஆக்சுவலாக நம்ம உருண்டை குழம்பு வைக்க போகிறோம். ஸோ அதனால் குழம்பு வந்து பாருங்கள், சும்மா எலுமிச்சை சைஸில் புளி எடுத்துக்கிட்டு அந்தளவுக்கு எடுத்தால் போதும், ரொம்ப எடுக்க வேணாம். தக்காளி கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்குங்க, ஏன்னா புளி அவ்வளோ நல்லதில்லை. ஸோ கொஞ்சமாக எடுத்து தான் நல்லது நமக்கு. இது ஒரு டிப்ஸ் எடுத்துக்கங்க. ஓகே, இந்த புளிக்கு தக்காளி அரைச்சி ஒரு கார குழம்பு எப்படி நம்ம கூட்டுவோமோ ஸோ அந்த மாதிரி இதை ரெடி பண்ணிக்கங்க. இது வந்து கோஸ் பொரியல் பண்ணோம். அது அடுத்தது இது பாருங்கள், தேங்காய் கசகசா அந்த கேஷ்யூ நட்டு தேங்காய் போட்டு நான் சோப்பு போட்டு அரைச்சிருக்கேன் இந்த குழம்புல உருண்டை குழம்பு ஊற்றுறதுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா புளி கரைசல் எடுத்து வச்சுட்டேன். இந்த சிறுபருப்பும் இந்த கோஸும் போட்டு பொரியல் பண்ண போகிறேன். அது நெக்ஸ்ட்டு பண்ணணும். முதல்ல குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது இந்த அளவுக்கு தேவையான, நான் ஒரு 3 மெம்பர்ஸ்க்கு தேவையான அளவுக்கு தான் நான் போட்டு நான் குழம்பு ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் குவான்டிட்டி அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகே, குழம்பு தாளிச்சிடலாம். இந்த உருண்டை மாவில் பார்த்தீங்கன்னா அந்த கிரைண்ட் பண்ணது போட்டுட்டு வெங்காயம் போட்டிருக்கேன். மேலே பாருங்கள் ஒரு சிட்டிக்கு சால்ட்டு போட்டிருக்கேன், ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது நம்ம பிசைஞ்சு இப்போ அப்படியே மாவு ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் ஊற்றி கடுகு அண்டு சோம்பு போட்டிருக்கேன் குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு. இதில் வந்து ஆனியன் போட்டு நம்ம வதக்கலாம். மாவு பிசைஞ்சிட்டே பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு மாவு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம குழம்பு ஊற்றிடலாம். குழம்பு ஊற்றிட்டேன். இது பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கரண்டி போட்டுக்குங்க, அப்போ தான் உருண்டை வந்து நல்லா இப்படி எடுத்து நல்லா பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும், உடையாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது கொதிக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்த ப்ராசஸ் பண்ணிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ ஸ்லோ பண்ணிட்டேன். இப்போ நம்ம அடுத்தது தேங்காய் ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் நம்ம உருண்டை போட்டுடலாம். தேங்காய் ஊற்றியாச்சு. இப்போ லேசாக கொதிக்கிட்டுன்னு சொல்லிட்டு நம்ம ஸ்லோ பண்ணிவிட்டு உருண்டை போட்டுடலாம். பாருங்கள், எல்லாம் உருண்டை மாவு போட்டாச்சு. எப்போவுமே போட்ட பிறகு ஸ்லோவில் வேக விடுங்க. அதுக்கப்புறம் கிளறவே கூடாது. நல்லா வேகட்டுன்னு சொல்லிட்டு தான் கிளறணும். கிளறினீங்கனாக்கா உருண்டை உடஞ்சிட்டா குழம்பு ரொம்ப திக்காயிடும். ஸோ அந்த கடலை மாவுலாம் சேர்ந்து ரொம்ப திக்காயிடும். அதனால ஸ்லோவாக ப்ராசஸில் கொதிக்கிட்டுன்னு சொல்லிட்டு வேகட்டுன்னு சொல்லிட்டு தான் நம்ம அப்புறம் திருப்பணும். இப்போ நல்லா வேகுது, ஸ்லோவில் தான் இருக்குது, வேகுது. நல்லா வெந்து வரட்டும். வெந்துருச்சுட்டா உருண்டை மேலே வந்துடும். இந்த பாருங்கள், வெந்துருச்சுன்னா உருண்டெல்லாம் மேலே வந்துடும். ஸோ அப்படி தான் வந்துட்டு பாயில் ஆகுது. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும், நம்ம கிளறி விட்டுக்கலாம். நல்லா எல்லாம் உருண்டை மேலே வந்துருச்சு. இப்போது இந்த மாதிரி வெந்த பிறகு நம்ம கிளறி விட்டுக்கலாம். அப்படின்னாக்கா உருண்டை உடையாது இல்லையா? ஸோ இந்த மாதிரி சரி, இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும். ஏன்னா நான் ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன், அது ஸ்லோவில் தான் விற்கணும். ஏன்னா ஓவராகவும் வேகக்கூடாது, வெந்தாக்கா உடஞ்சிரும். ஸோ அதனால் ஸ்லோவில் வச்சுட்டு அது பாட்டுக்கு வேகட்டுன்னு விடணும். இது பாருங்கள், குழம்பு ரொம்ப திக்காயிடுச்சு உருண்டை போட்டு பிறகு.
இது பாருங்கள், எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு, உருண்டையும் வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், அட்டகாசமான உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பருப்பு உருண்டை குழம்பு சூப்பராக டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. சாப்பிட்டு பார்த்தேன். அதுவும் இல்லாமல் சோம்பு, கசகசா, புதினா, பூண்டு, இஞ்சி இந்த வாசனைலாம் செம்மையாக இருக்குது. இதில் நல்லா அப்படியே மணமாக இருக்குது. ஸோ இன்னும் இங்கே மிஸ் பண்ணுறாதீங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் பருப்பு உருண்டை குழம்புக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.